ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை. இயேசுவே தாவீதின் குமாரனே. அவன் இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். மார்க் 10:47. இயேசுவானவர் இங்கே இயேசுவே என்றும் தாவீதின் குமாரனே என்றும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே சம்பவத்தை மத்தேயுவிலே எழுதும் போது இன்னொரு வார்த்தையும் சேர்த்து ஆண்டவரே என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தருடைய நாமம் பர்த்திமேயுவுக்கு தெரிந்திருந்தது. இயேசு என்ற நாமம் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட நாமமாகும். தேவதூதன் மரியாளின் புருஷனாகிய யோசேப்பின் சொப்பனத்திலே தோன்றி அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். மத்தேயு 1:21. அவர் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் சாத்தானின் பிடியிலிருந்தும் மனுக்குலத்தை ரட்சிக்கிறார். பாதாளத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் நித்திய அக்கினியிலிருந்தும் ரட்சிக்கிறார். நாம் அவரை இயேசு ரட்சகரே என்று அன்போடு அழைக்கிறோம். முதலாவதாக நசரேயனாகிய இயேசுவை இயேசுவே என்று பர்த்திமேயு கூப்பிட்டான். இரண்டு விதங்களிலே நசரேயனாக முடியும். ஒன்று, நசரேய விரதத்தை கைக்கொள்ளுபவர்கள். உதாரணமாக சிம்சோன் நசரேய விரதத்தோடு பிறந்து வளர்ந்தார். அதனால் அவர் திராட்சரசம் பருகாமலும் தலையில் சவரகன் கத்திப்படாமலும் காத்து கொண்டார். அடுத்தது, இயேசு அப்படிப்பட்ட விரதத்தினால் நசரேயன் என்று அழைக்கப்படவில்லை. நாசரேத் என்னும் ஊரில் பிறந்ததினால் நசரேயன் என்று அழைக்கப்பட்டார். ஒருமுறை இயேசு ஜெப ஆலயத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது அங்கிருந்த ஒரு அசுத்த ஆவியுள்ள மனுஷன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார். மார்க் 1:24-25. ஜனங்கள் எல்லாருமே இயேசுவை கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு என்று அறிந்திருந்தார்கள். மத்தேயு 21:11. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு கூட அவர் சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசு என்றுதான் அழைக்கப்பட்டார். மார்க் 16:6. ஆனால் இயேசுவின் நாட்களில் சிலருக்கு நாசரேத் ஊரின் மேல் ஒரு வெறுப்பு இருந்தது. நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாகக் கூடுமோ என்று நாத்தான்வேல் கேட்டபோது பிலிப்பு வந்து பார் என்று பதிலளித்தார். யோவான் 1:46. நாசரேத்திலிருந்து வந்த இயேசுவின் மூலமாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நன்மை கிடைத்தது. பர்த்திமேயுவும் பார்வையை பெற்றான். இரண்டாவதாக பர்த்திமேயு தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்டான். புதிய ஏற்பாட்டில் முதல் வசனமே தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு என்றுதான் ஆரம்பிக்கிறது. மத்தேயு 1:1. வெளிப்படுத்தல் 5:5 இதோ யூத கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, தாவீதின் குமாரனே என்று கர்த்தரை அழைக்கும் போது அவர் நிச்சயமாகவே அற்புதம் செய்தருளுவார். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 22:16.